சித்தமெனும் முழுமைநிலை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் venkatabose. Agarachuvadi நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய மேகச்சூட்டை கலைச்சி, மேகச்சூட்டை வந்து குறைச்சி, நம்மளுடைய உடல் உஷ்ணத்தையும் உடல் காங்கையும் குறைச்சி நம்மளுடைய உடலை பலப்படுத்துவதற்கு நம்மளுக்கு வந்து அந்த விந்து ஸ்கலிதம் அப்படின்றது கூடிய அந்த உறக்கத்தில் சொப்பன ஸ்கலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான உடல் இழப்புகளுக்கு சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு லேகிய முறை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தேத்தான்கொட்டை லேகியம். தேத்தான்கொட்டை லேகியத்தில் பல முறைகள் இருக்கும். அது வந்து அதுலேயே வந்து நம்மளுடைய அனுபவத்தில் பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு உயர்வான ஒரு முறையை வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்மளுடைய agarachuvadi நேயர்களுக்கு நம்ம வந்து பதிவிடலாம் அப்படின்ட்டு தீர்மானித்து இந்த முறையை வந்து நம்ம வந்து பகிர்றோம். இந்த முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெகு காலமாக வந்து நம்ம வந்து பதிவுகளை வந்து நம்மளுடைய சித்தங்காடு அறக்கட்டளையோடைய ஒரு ஆழமான ஒரு செயல்பாடுகளை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறதுனால அதனுடைய வேலை பளுவிலையும் வேலை சுமைகள்லையும் இருக்கிறதுனால நம்ம வந்து தொடர்ந்து வந்து பதிவுகள் வந்து பதிவிட முடியல. நம்மளுடைய சித்தங்காடு அறக்கட்டளை சித்தங்காடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் தாலுக்கால மணிக்கல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் நம்ம வந்து சித்தங்காடு அறக்கட்டளைக்காக இடம் வந்து தேர்வு செஞ்சு இடம் வாங்கியிருக்கோம். இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம மேம்படுத்தும் போது அந்த இட சூழலில் வந்து நம்ம வந்து அதிகப்படியான வந்து ஒரு பதிவுகளையும் தர முடியும். அடுத்து வர தலைமுறைக்கான வந்து ஒரு பதிவேற்றலுக்கும், அடுத்து வர தலைமுறைக்கான வந்து கல்வி முறைகளுக்கும், அடுத்து நம்மளுடைய சித்த மருத்துவத்தை மேம்படுத்துவதற்காகவும் அந்த நிலப்பரப்பை வந்து நம்ம தேர்வு செஞ்சு ஏற்கனவே வந்து சித்தங்காடு அறக்கட்டளை அப்படின்ற முறையில் சித்தங்காடு அப்படின்னு ஒரு சேனலை வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். அந்த சேனலில் வந்து நம்ம சித்தங்காடு மூலமாக வந்து நம்ம என்னென்ன செயல்பாடுகள் செய்கிறோமோ அந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து சித்தங்காடு சேனல் அப்படின்ட்டு நம்மளோட யூடியூப் சேனல் இன்னொன்று இருக்குது. அதில் வந்து அந்த நம்மளுடைய அந்த சித்தங்காடுல வந்து என்னென்ன நிகழ்வுகள் நடத்துகிறோம் அப்படின்றத வந்து தொடர்ந்து அதில் வந்து பதிவேற்றிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 19ஆம் தேதி, இந்த மாதம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி நம்ம மணிக்கல் வில்லேஜில் SIDHANGKADU FOUNDATION அப்படின்ற நிலப்பரப்பு நம்ம வாங்கியிருக்கோம். அந்த நிலப்பரப்புடைய கூகுள் மேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து இது பண்ணுறேன், லிங்க்கு கொடுக்குறேன். அதன் மூலமாக யார் யார் வந்து அன்னைக்கு வந்து ஒரு 5 நாள் அங்கே தங்கி அந்த நிலப்பரப்பை வந்து சீர் செய்யறதுக்கான ஒரு செயல்பாடுகளை வந்து செய்யறதுக்கு வந்து திட்டமிட்டிருக்கோம். 19ஆம் தேதியிலேருந்து தொடங்கி ஒரு 5 நாள் தொடர்ந்து வந்து அங்கே வந்து அந்த வேலைகளை வந்து செய்யறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் சித்த மருத்துவ உறவுகள் வரணும் அப்படி வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து நீங்கள் இது பண்ணி SIDHANGKADU FOUNDATION அப்படின்ட்டு லிங்க் இது பண்ணீங்களா, இல்லை மேப் இதில் மேப்பில் கூகுள் மேப்பில் போய் SIDHANGKADU FOUNDATION போட்டிங்கன்னா நம்மளோட இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு இடத்த வந்து காமிக்கும். நீங்கள் அங்கே வந்து அந்த நம்மளுடைய பணிகளில் கலந்துக்கலாம். மேலும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து இது தொடர்ந்து நம்ம அந்த நிலப்பரப்பை வந்து சீர் செஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தொடர்ந்து நிறைய வந்து அந்த பதிவுகள் வந்து பதிவேற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மாணவர்களுக்கு தேவையான வகுப்புகளும் வந்து அங்கே நடத்துறதுக்காக ஒரு ஒரு படிப்படியாக வந்து தீர்மானித்து நம்ம கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறான மூலிகை இன்றைக்கி வந்து நம்ம வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள் வந்து ஒரு 400 வகையான மூலிகைகள் தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம சித்த மருத்துவ பயன்பாட்டில் வந்து இருந்த மூலிகைகளுடைய பயன்பாடு பார்த்திங்கன்னா 12,000 வகையான மூலிகைகளை வந்து பயன்பாட்டில் வந்து இருந்துட்டு வந்தது. அப்போ அந்த 12,000 வகை மூலிகைகளும் வந்து இன்றைக்கி வந்து மறக்கடிக்கப்பட்டிருக்கு, எல்லாமே வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த 12,000 வகை மூலிகைகளையும் 12,000 வகை மூலிகைகளையும் நம்ம வந்து வெளிப்படுத்தி ஒரு ஆவணப்படுத்துவதற்காக வந்து ஒரு வேலை நடந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கான வேலைகளும் மற்றும் வந்து நம்மளுடைய சித்த மருத்துவத்துடைய கூறுகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காகவும் அரும்பாடுபட்டு ஒரு சரியான ஒரு செயல்பாட்டில் வந்து நம்ம வந்து செயல்படுத்தி போயிட்டுருக்கோம். இதில் வந்து மூலிகைகளை மீட்டெடுக்கிறதுக்காகவும் மற்றும் நம்மளுடைய மறைக்கப்பட்ட அங்கங்கே வந்து இருக்கக்கூடிய சுவடிகள், பழைய நூல்கள் அதெல்லாம் மீட்டெடுத்து மறுபடியும் நூல் வடிவமாக்கி எல்லா சித்த மருத்துவர்களுக்கும் நம்மளுடைய சித்த மருத்துவ மாண்பை வந்து மேலும் வந்து செமைப்படுத்துவதற்கும் சரியான முறைகளை வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து நம்மளை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சித்தங்காடு அறக்கட்டளை, SIDHANGKADU FOUNDATION அப்படின்ட்டு தொடங்கி அதனுடைய செயல்பாடுகள் போயிட்டுருக்கு. மேலும் வந்து அதனுடைய செயல்பாடுகள் வந்து விரிவுபடுத்தும் போது எல்லா நிலையிலையும் சித்த மருத்துவம் மேன்மை பொருந்தி உலகளாவிய உலக தரத்தில் உலகளாவிய ஒரு மக்களுடைய எல்லா நிலைகளிலும் நம்மளுடைய பிரதிபலிப்பு சித்த மருத்துவத்துடைய பிரதிபலிப்பு கொண்டு செல்வோம் அப்படின்றத சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்மளுடைய தேத்தாங்கொட்டை லேகியம். இந்த தேத்தாங்கொட்டை லேகியத்தினுடைய பார்த்தீங்கன்னா இதில் வந்து பரவலாக வந்து தேத்தாங்கொட்டையை பயன்படுத்தி நம்மளுக்கு வந்து சாதாரணமாக வந்து சாதாரணமாக ஒரு அதில் வந்து லேகியம் பண்ணுவாங்க. அப்போ அந்த தேத்தாங்கொட்டையில் வந்து இதில் வந்து அதி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம தேத்தாங்கொட்டை மட்டும் பயன்படுத்துறதில்ல. தேத்தாங்கொட்டையில் வந்து இந்த முருங்கைப்பூ, முருங்கை விதை, முருங்கை பிசினு, கருவேலம் பிசினு, சுரை விதை, அதிமதுரம், திப்பிலி, சுக்கு, துத்தி விதை இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் வந்து தேங்காய் பால், பருத்தி பால், தண்ணீர் விட்டாங்கிழங்கு சாறு. இதில் வந்து நம்மளுக்கு வந்து முதன்மையானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு சாறு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான மேக நோய்களையும் போக்கும், ஆண்களுக்கான மேக நோய்களை போக்கும். கர்ப்ப சூட்டுனால வரக்கூடிய கர்ப்பப்பை சூட்டு அதாவது உடல் உஷ்ணத்தினால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை கோளாறுகளையும் வந்து சீர் செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமானது தான். அதே மாதிரி தேத்தான்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து விந்து ஸ்கலிதத்தை நிப்பாட்டி விந்து ஸ்கலிதத்தை வந்து நிறுத்தி நம்மளுடைய உடலை மேம்படுத்தி உடல் நரம்புகளுக்கும் ஊட்டம் கொடுத்து அந்த நம்மளுடைய ஆண்மை வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த தேத்தாங்கோட்டைக்கு இருக்குது. அப்போ அந்த தேத்தாங்கோட்டையோட நம்ம வந்து இந்த பிசின் வகைகளை வந்து பயன்படுத்தும் போது எல்லாரும் வந்து தேத்தாங்கொட்டையோ இல்லை அந்த பிசின்களோ பயன்படுத்தினா மலபந்தமாகும். அதாவது வந்து மலம் வந்து கட்டும். அப்போ அந்த மலம் கட்டாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து அங்கூர் திராட்சை, இந்த மாதிரி பால் வகைகள்லாம் வந்து நம்ம பசும்பால், நாட்டு பசும்பால் சேர்க்குறோம், பருத்தி பால் சேர்க்குறோம், தேங்காய் பால் சேர்க்குறோம். இது வந்து இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து பண்ணும்போது அந்த மலக்கட்டெல்லாம் வந்து சரியாகி மலக்கட்டும் வந்து உருவாகாமல் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த திசுக்களுடைய அழிவுகளை வந்து சரி பண்ணி நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை வந்து சரி செய்து மேகவெட்டை மேகச்சூடுகளை வந்து சரி பண்ணி நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தி உற்சாகத்தையும் ஆற்றலையும் அழகையும் ஒரு அற்புதமான ஒரு ஒரு நம்மளுடைய உடல் பொலிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை தான். இந்த முறையில் வந்து இந்த அளவுகளும் மருந்துகளும் நம்ம வந்து எப்பயுமே வந்து எல்லா நம்மளுடைய பதிவுகள்லையும் அந்த நம்மளுடைய இதுவெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து அந்த தெளிவாக வந்து நம்மளுடைய பதிவுகளில் வந்து ஒவ்வொரு பொருளுடைய அளவும் தெளிவாக கொடுப்போம். அதே மாதிரி நம்ம பதிவில் வந்து ஒவ்வொரு பொருள்களுடைய அளவுகளோட நம்ம பதிவேற்றுறேன். தேற்றான்கொட்டை லேகியத்துக்கான அளவு முறைகள். தேற்றான்கொட்டை சுத்தி செஞ்சது 1 கிலோ 50 கிராம், முருங்கைப்பூ 350 கிராம், முருங்கை விதை பருப்பு 350 கிராம், முருங்கை பிசின் 350 கிராம், சொரை விதை பருப்பு 350 கிராம், கருவேலம் பிசின் 350 கிராம், துத்தி விதை 350 கிராம், அதிமதுரம் 350 கிராம், திப்பிலி 350 கிராம், சுக்கு 350 கிராம்.
இதெல்லாம் வந்து நம்ம சூர்ணமாக செஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து தேங்காய் பால் 7 லிட்ரு, பருத்தி பால் 7 லிட்ரு, பசும்பால் 14 லிட்ரு, தண்ணீர் விட்டான் கிழங்கு சாறு 8 லிட்ரு, பனக்கற்கண்டு வந்து 4 கிலோ, நாட்டு சர்க்கரை 4 கிலோ, தேன் 2 கிலோ, நெய் 5 கிலோ 500 கிராம், அங்கூர் திராட்சை 1 கிலோ 500 கிராம், 1.5 கிலோ. இப்போ செய்முறைக்கு போவோம்.
நான் பார்த்துக்கிறேன். முடிச்சாங்கன்னா போய் டேங்க்
இதில் நம்ம வந்து பனக்கற்கண்டையும் நாட்டு சர்க்கரையும் வந்து நம்ம வந்து தண்ணியில் கரைச்சி வடிகட்டிட்டோம். அதில் வந்து இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம தேங்காய் பாலை வந்து சேர்த்துடுறோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு அதன் பிறகு வந்து நம்ம வந்து அந்த பருத்தி பால், நாட்டு பசும்பால் ஒவ்வொன்றா வந்து சேர்த்து நம்மளுக்கு வந்து ஒரு நீர் சுண்டிய பதத்தில் ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு வருவோம். இதை வந்து நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு இப்போ வந்து பருத்தி பால், பருத்தி வந்து ஊற வச்சு பால் எடுத்திருக்கோம். இப்போ அந்த பாலை சேர்த்து அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வரும்போது நம்ம வந்து அந்த சூர்ணங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து அந்தந்த பக்குவத்தில் அந்தந்த பொருட்களை சேர்க்கணும். இது வந்து நாம நாட்டு பசும்பாலை சேர்த்து பக்குவமாக அந்த வந்து பதத்துக்கு நம்ம வந்து சுண்டை வச்சு கொண்டு வரணும். இது வந்து நம்மளுக்கு வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை வந்து நம்ம இடித்து அந்த நரம்புகளை எடுத்துட்டு சுத்தி பண்ணிட்டு மேலே புறணியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு சாறு வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேலைகளை வந்து செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு பொருள். இப்போ நம்மளுக்கு அந்த பால் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் வந்து நம்ம வந்து ஒரு மெதுவான வெப்பத்தில் இந்த சாறு எல்லாமே வந்து சுண்டை வச்சுருக்கோம். சாறு, தண்ணீர் விட்டான் கிழங்கு சாறு, பால் வகைகள் எல்லாமே வந்து வெள்ளைப்பாகோட கற்கண்டு, பனக்கற்கண்டு எல்லாமே சேர்த்து அந்த பாகோட சேர்ந்து சுண்டி வந்துட்டுருக்கு. அங்கூர் திராட்சை, அந்த கொட்டை நீக்கி அரைச்சி வச்சிருக்கிற அங்கூர் திராட்சையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம்.
அங்கூர் திராட்சை கடைசியாக வந்து அங்கூர் திராட்சை சேர்த்துருந்தோம். அங்கூர் திராட்சையோட கூழ் பக்கத்தில் சேர்த்துருந்தோம். அந்த சேர்த்து கிட்டத்தட்ட அதுவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 மணி நேரம் அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த சூரணங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரிட்டு வரணும். இந்த சூரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ, முருங்கை விதை, இது நம்ம முருங்கை பிசின், கருவேலம் பிசின், இந்த கடை சரக்கெல்லாம் சூக்கு, இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து அப்படியே கலரிட்டு வந்துடும். இப்போ நம்மளுக்கு அந்த லேகியத்தோடைய பதம் வந்துட்டுருக்கு. இந்த பதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேகியத்துக்கு வந்து நெய் சேர்க்கணும். இதில் வந்து இந்த பதத்தில் வந்து நம்ம வந்து ஒரு 2 கிலோ வந்து நெய்யை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பதம் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை வந்து சேர்த்துட்டு வரணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு நெய்யை சேர்த்துடுறோம். இப்போ நம்மளுக்கு அந்த அந்த லேகியம் வந்து சரியான வந்து பதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைவு பதத்தில் வந்திருக்கு. இப்போ அந்த நிறைவு பதத்தில் தான் வந்து தேன் வந்து சேர்த்துக்கணும். தேன் வந்து சேர்த்து நம்மளுக்கு அந்த லேகியமும் சேர்ந்து ஒரு சரியான வந்து பதத்தில் முடியும். இப்போ இந்த பதங்கள் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நிலையிலையும் அந்தந்த பொருள்களை சேர்க்கக்கூடிய முறை வந்து சரியான முறையில் வந்து நம்ம வந்து சேர்த்து கொண்டு வரும்போது அதனுடைய தரம் வந்து குறையாம நம்மளுக்கு வந்து அதனுடைய மருத்துவ பயன்கள் வந்து மருத்துவ பலன்கள் வந்து குறையாம நம்மளுக்கு வந்து முழுமையான மருத்துவ பலனோட நம்மளுக்கு வந்து அந்த பொருள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எப்பயுமே வந்து நம்மளுடைய மருந்துகள் வந்து ஒரு சரியான முறையில் அந்த பக்குவத்தில் இளஞ்சூட்டில் பொறுமையாக நிதானமாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த மருந்துகளை வந்து செஞ்சு முடிக்கும்போது தான் அந்த மருந்துகளுக்கான முழுமையான பலாபலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் பயன்படுத்துகிற பொருட்கள் வந்து மூலிகைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உடலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை வந்து கொண்டு பண்ணக்கூடியது. அந்த நம்மளுடைய நீர்த்து போன விந்து கட்டிப்படுறதுலேருந்து, சொப்பனஸ்கலிதம் வந்து சரியாகிறதுலேருந்து, மேக சூட்டுனால் உருவாகக்கூடிய நம்மளோட ஆன்ம குறைவு சரியாகிறது, நம்மளுடைய ஆன்ம பலம் விரிவடைஞ்சு நம்மளுடைய இச்சா இது நிலைகள் வந்து நம்மளோட ஆன்ம பலம் அதிக நிலையில் வந்து உருவாகி நம்மளுக்கு வந்து ஒரு முழுமையான தாம்பத்திய உறவுகள்லையும் தாம்பத்திய சுகங்களையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த விந்தணுக்களுடைய குறைபாடுகள் தீர்ந்து குழந்தை பாக்கியத்தில் வந்து குழந்தை பாக்கியங்கள் வந்து குறைவான அந்த நிலைகளை வந்து சரிப்படுத்தி அந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செயல் வரைக்கும் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கர்ப்பப்பை சூட்டுனால வரக்கூடிய நோய்களையும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை சூட்டுனால ஏற்படக்கூடிய பலவீனங்களையும் சரிப்படுத்தி பெண்களுக்கும் அதிகப்படியான உடல் தன்மையும் மிளிர்வையும் கொடுத்து ஒரு தேஜஸ் உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான லேகிய முறை தான் இது. இந்த லேகிய முறை வந்து இந்த பக்குவத்தில் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம வந்து அந்தந்த பக்குவங்களை வந்து சொல்லி நம்ம வந்து சரியான முறையில் வந்து பதிவேற்றுறோம். அது இல்லாமல் இதில் வந்து நம்ம வந்து இந்த மருந்தோடைய அளவு முறைகளை வந்து நம்ம திரையில வந்து ஒவ்வொரு மருந்துகள்லையும் வந்து அந்த திரையில அளவுகளோட வந்து குறிப்பிடுறோம். இதையும் நீங்கள் பார்க்காம நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, அதை வந்து இது வந்து என்ன அளவு அது என்ன அளவு அப்படின்னு கேட்குறீங்க. அந்த அளவு முறைகளோட நம்ம வந்து தெளிவான ஒவ்வொரு நகர்வுகளையும் தெளிவுபடுத்தி நம்ம வந்து அந்த பதிவு ஏற்றிட்டு இருக்கோம். இப்போ அந்த பதிவு வந்து நீங்கள் வந்து இந்த பதிவுகளை பார்த்து அந்த பதிவுகளுடைய அந்த செயல்பாடுகளையும் இந்த தெளிவுகளை வச்சு நீங்கள் வந்து இந்த மருந்துகளை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த தெளிவாக வந்து ஒவ்வொரு படிநிலைகள்லையும் நம்ம வந்து மருந்துகளை வந்து காமிச்சு கொடுத்து நம்ம வந்து மருந்துகளை வந்து பதிவு ஏற்றுறோம். அதே சமயத்தில் வந்து இந்த லேகியங்களோ மருந்துகளோ நம்ம வந்து விற்பனை செய்யறதுக்கோ இந்த வியாபாரம் செய்யறதுக்கோ வியாபார நோக்கத்தோடு நம்ம வந்து இந்த பதிவுகள் பதிவேற்றலை. நம்ம வந்து மறந்து போன மருத்துவ முறைகள், மறைக்கப்பட்ட மருத்துவ முறைகளை வெளிக்கொணர்ந்து அடுத்த தலைமுறைக்கும் சித்த மருத்துவத்தினுடைய குறைகளை போக்கி சித்த மருத்துவத்துடைய ரகசியங்களை உடைச்சி நம்மளுடைய சித்த மருத்துவத்தை ஒரு மெருகேற்றவும் சித்த மருத்துவத்துடைய முழுமைப்படுத்தவும் இந்த செயல்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கோமே தவிர எந்த விதமான வியாபார நோக்கமும் கிடையாது. நம்ம இந்த லேகியங்களை வந்து நீங்கள் வந்து இது கிடைக்குமா, இது இந்த மாதிரி வந்து கேள்விகள்லாம் கேட்பீங்க. ஒவ்வொரு பதிவுலையும் நான் வந்து எந்த விதமான விற்பனையும் செய்யலை, எந்த விதமான வியாபார நோக்கத்தோடு நம்ம வந்து பதிவேற்றலை அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த லேகியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்களவு, கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்துட்டு காலை மாலை ரெண்டு வேளையும் உணவுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது தொடர்ந்து எடுக்கலாம். 48 நாள் எடுக்கலாம், ஒரு மண்டலம் எடுக்கலாம், 2 மண்டலம் எடுக்கலாம், 3 மண்டலம் எடுக்கலாம். இது வந்து ஒரு தொடர்ந்து எடுத்துகிட்டு வரதுனாலையும் இது காயக்கற்பு மருந்து மாதிரி தான். நம்ம வந்து தொடர்ந்து எடுக்கும்போது நரம்புகளுக்கு வலிவூட்டி நம்மளுடைய உடலை வந்து ஒரு பொலிவுற செய்து தேஜஸ் உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான லேகிய முறை தான். இந்த முறையை வந்து நீங்கள் வந்து பின்பற்றி செய்து மற்றவங்களுக்கு வந்து பயன்படுத்தி பயனடையணும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த வர காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தங்காடு முழுமை பெறும் பட்சத்தில், SIDHANGKADU ஆசிரமம் வந்து முழுமை பெற்று அங்கே வரும் பட்சத்தில் அந்த பதிவுகள் வந்து குறைவாக நம்ம வந்து பதிவேற்றிட்டு இருக்கோம். சித்தங்காடு ஆசிரமம் வந்து நம்ம முழுமைப்படுத்தி அங்கே கொண்டு வரும்போது அதிகப்படியான வந்து மருத்துவ பதிவுகளை வந்து வெளியிடுறது மட்டும் இல்லாமல் சில செயல்முறை விளக்கங்களும் வந்து நேரடி செயல்முறை விளக்கங்களும் வந்து அங்கே செய்து காட்டுறதுக்கான ஒரு ஒரு செயல்பாட்டுகளை வந்து செஞ்சிட்ருக்கோம். இது மாதிரியான மேன்மையான மருந்துகளை செஞ்சு ஒரு மருத்துவத்தினுடைய மாண்பையும் நோயாளிகளுடைய குறைகளையும் போக்கி மேலும் ஒரு எல்லா மருத்துவமும் சிறப்படையணும்னு சொல்லி மீண்டும் ஒரு மருத்துவ பதிவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்து பயனடைய agarachuvadi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.